வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். போன வீடியோவில் ஒரு ஃபெபுக்சோஸ்டாட் பற்றி ஒன்று சொல்லியிருந்தேன். அதில் சைடு எஃபெக்ட் இல்லாத மாத்திரையே இல்லைன்ட்டு. அப்போது வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். சைடு எஃபெக்ட் இல்லாத விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இப்போது நான் இந்த சேனல் வச்சுருக்கேன்ல, YouTube and Instagram channel, many many followers இருக்காங்க. அண்ட் ஒருத்தவங்க ரீசெண்டாக ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எழுதியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் இதில் வந்து சிலது கெட்டதும் இல்லாமல் இருக்கா, நிறைய சில சில நிறைய இல்லை, நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான், கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குது. அதை வந்து கம்ப்ளீட்டாக நான் இக்னோர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்லாம் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது இல்லை இன்ஸ்டாகிராம் சேனல் ஆரம்பிக்கும் போது கெட்ட கமெண்ட்லாம் படிச்சுட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுவேன். இன்னும் இப்படிலாம் சொல்கிறாங்க, நம்ம வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்மளுக்கு தெரிஞ்ச மெடிக்கல் நாலேஜை ஷேர் பண்ணணும், சின்ன சின்ன விஷயங்கள் சொல்ல அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஜனங்களுக்கு அப்படின்னு நினச்சி என்னோடய மெடிக்கல் நாலேஜை ஷேர் பண்ண வந்தால், உங்ககிட்டலாம் சொல்ல வந்தால் இவங்க என்னென்னத்தையோ போடுறாங்க. சில பேர்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது சில கமெண்ட்ஸ்லாம். அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்டர்ப் ஆகிப்பேன். இப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து கெட்டவங்க, அது வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் கமெண்ட் போடுறீங்கன்னா நீங்கள் நல்ல பர்சன் கிடையாது, அவ்வளோதான். அதனால் it doesn't disturb me anymore. So அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாதே இல்லைன்னு சொல்ல வந்தேன். அதுக்காக பாத நரம்பு டெத் ஆகிடுச்சு, என்ன பண்ண முடியும்னு. See, if something is dead, செத்து போயிடுச்சுன்னா உங்களால் அதை திருப்பி கொண்டு வர முடியாது. ஆனால் if it's dying, செத்துக்கிட்டு இருக்குன்னா அதை நிறுத்த முடியும், சரி பண்ணான்னு வாய்ப்பு இருக்குது, அதில் கொஞ்சம் உயிர் இருக்குன்னா. ஸோ உங்களோட நர்வ்ஸ் வந்து கம்ப்ளீட்லி டெட்டாக இல்லையா அப்படின்னு ஒரு நியூராலஜிஸ்ட் தான் நீங்கள் போய் பார்க்கணும். சப்போஸ் சில பேருக்கு வந்து டயபெட்டிஸ்னால பாதம் கம்ப்ளீட்டாக மரத்து போய் அந்த நர்வ்ஸ் வேலை செய்யாது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து அந்த பாதத்தில் புண்ணு வராமல் ரொம்ப பார்த்துக்கணும். என்ன சொல்லுவாங்கன்னா டயபெட்டாலஜிஸ்ட், ஒரு கண்ணாடி வச்சு டெய்லி பாதத்துக்கு அடியில் பாருங்கன்னு சொல்லுவாங்க, புண்ணு எதுவும் இருக்கான்னு. ஏன்னா நார்மலாக புண்ணு இருந்தால் சில பேருக்கு தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம். நரம்பு செத்து போச்சுன்னா எதையாவது ஒரு ஆணி மேலே நடந்தால் கூட தெரியாது, அது குத்தி புண்ணாக இருக்கலாம், அப்புறம் மோசமாயிடும். ஸோ அந்த புண்ணோட வலி கூட தெரியாமல் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு நரம்பு செத்துருந்தால் நீங்கள் வந்து உங்கள் பாதத்தெல்லாம் செக் பண்ணிக்கணும். அண்ட் நியூராலஜிஸ்ட் பாருங்கள். வணக்கம்.